Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வளர்பிறை சஷ்டி வழிபாடு மற்றும் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கனால ஐயப்பன் வழிபாடு மற்றும் வெள்ளிக்கிழமை நார்மலாக எப்போவும் எப்படி சாமி கும்பிடுவேன் அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, நில வாசலை நல்லா அதனாலே வீடு வாசலை நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். அடுத்து வந்து நில வாசலை தொடச்சிட்டு கோலம்லாம் போட்டு இப்போ நில வாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கேற்றிடுவேன். ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து விளக்கேற்றி தான் அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே போய் விளக்கேற்றணும். வீட்டுக்குள்ளே போய் சாமி ரூமில் போய் செல்ஃபெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சற்கோணம் தீபம் போட்டு 6 மண்ணகலை நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே எப்படி சாமி கும்பிடுவேன்னா, விளக்கேற்றுனதுக்கப்புறம் தான் பூ வச்சு சாமி கும்பிடுவேன். எல்லோரும் பூ வச்சுட்டு அப்புறம் தான் விளக்கேற்றுவாங்க. நான் இப்படி என்ன செய்வேன்னா, நான் விளக்கேற்றிட்டு அப்புறம் தான் பூ வைப்பேன். இப்படி வைக்கலாமா வைக்கக்கூடாதான்னு தெரியல. நான் தப்பாக இருந்தால் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா அந்த ஐயப்பன் ஃபோட்டோ வந்து இப்போ எங்கள் வீட்டுக்கார் மாலை போட்டிருக்கனால நான் ஐயப்பன் கோயில் போட்டு வரேன். டெய்லி ஐயப்பனுக்கு விளக்கேற்றி சாமி கும்பிடணும். நைவேத்தியமாக நம்மளுக்கு என்ன கிடைக்குமோ அதை வச்சு சாமி கும்பிடலாம். மேலே செல்ஃபு பத்தாதனால கீழே வச்சு ஐயப்பனை கீழே வச்சு வழிபாடு பண்ணுறோம். கீழேனா வெறும் தரையில் வைக்கல, ஒரு பலகையில் வச்சு தான் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கரெக்டாக தப்பான்னு தெரியல. எல்லா சாமியும் மேலே வச்சுட்டு ஐயப்பனை கீழே வச்சு சாமி கும்பிட்றோம். அது கரெக்டாக தப்பான்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வளர் சஷ்டி விரதம் எதனால் இருக்கணும், யார் யார் இருக்கணும்னா எல்லோரும் இருக்கலாம். நமக்கு குழந்தை இல்லாதவங்க, வேலை இல்லாமல் இருக்கவங்க, நோயால் கஷ்டப்படுறவங்க, கடன் பிரச்சனையில் இருக்கவங்க எல்லோரும் சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். நான் எப்படி சஷ்டி விரதம் இருப்பேன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுருவேன். எப்பவும் போல் சாமி கும்பிட்டு அன்றைக்கி ஏதாவது நெய்வேத்தியம் வைப்பேன். இன்றைக்கி காலைல என்ன நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டேன்னா, இன்றைக்கி வந்து நான் ஆரஞ்சு பழம் வச்சு சாமி கும்பிட்டேன். காலையிலேருந்து சாப்பிட மாட்டேன். சாப்பிடாம இருந்துட்டு நைட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம்தான் சாப்பிடுவேன். இப்படி விரதம் இருக்கிறனால நமக்கு நம்ம என்னென்ன முருகன்கிட்ட வேண்டி என்ன வேண்டி நம்ம விரதம் இருக்கிறோமோ அது கண்டிப்பாக வளர்பிறையில் நம்ம வளர்பிறை சஷ்டியில் வந்து நம்ம விரதம் இருக்கும்போது நம்ம என்ன வேண்டுமோ கண்டிப்பாக முருகர் நமக்கு கொடுப்பாரு. அப்புறம் ஐயப்பன் வந்து இப்படி அதான் சொன்னேன்ல, கீழே வச்சு வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு. மேலே செல்ஃபில் ஆணி அடிக்கக்கூடாது. நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கனால ஆணி அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்கும்ல. கீழே வச்சு வழிபாடு பண்ணுறது கரெக்டாக சரியானு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலே ஆணி அடிக்க முடியாதனால கீழே வச்சு சாமி கும்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் ஐயப்பனை. ஆனால் அது கரெக்டாக தப்பான்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா ரொம்ப நாளாக எனக்கு 2 வருஷமாக குழந்தை இல்லை, 3 வருஷமாக குழந்தை இல்லை, 8 வருஷமாக குழந்தை இல்லை, 10 வருஷமாக குழந்தை இல்லை, அப்படி இப்போ குழந்தை இல்லாமல் இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, ஐயப்பனுக்கு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்கள்ட்ட மணி சொல்லி விட்டிங்கன்னா மணி கொண்டு வருவாங்க. அந்த மணியை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு ஒரு கண்ணாடி பவுலில் இல்லை கண்ணாடி டம்ளரோ எடுத்துகிட்டு அதில் வந்து மணியை உள்ள மணியை கொஞ்சம் விபூதி உள்ளே அந்த டம்ளருக்குள்ள வந்து விபூதியை போட்டு உள்ளே மணியை வச்சு நம்ம பூஜை ரூமில் வச்சு எப்போவுமே எல்லா சாமிக்கும் எப்படி நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்றோமோ பூஜை அறையில் வச்சுட்டு அந்த கண்ணாடி பவுல் அது மேலே எல்லா சாமிக்கும் பூ வைக்கிற மாதிரி இதுக்கும் சாமிக்கு இந்த சாமிக்கு ஐயப்பனுக்கும் பூ வச்சு சாமி கும்பிடும்போது நம்ம கண்டிப்பாக அந்த ஐயப்பன் வந்து ஒரு குழந்த கொடுப்பாரு. அந்த குழந்த கொடுத்ததுக்கப்புறம் இந்த மணியை வந்து நம்ம மறுபடியும் ஒரு யார்கிட்ட வாங்கினோமோ அவங்கள்ட்டே கொடுத்துடலாம். இல்லை வேறு யார்கிட்ட வேணாலும் கொடுத்து விடலாம். ஒரு அவங்கள்ட்ட எப்படி கொடுக்கணும்னா ஒரு 15 நாள் விரதம் இருந்து நம்ம டெய்லி அந்த ஐயப்பன் மணி வச்சுருக்கோம்ல, அது டெய்லி வழிபாடு பண்ணி ஒரு 15 நாள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணி பூ வச்சு பொட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு டெய்லி வழிபாடு பண்ணி அவங்க நமக்கு அந்த குழந்த பிறந்ததுக்கப்புறம் அந்த மணியை கொண்டு போய் மறுபடியும் அந்த ஐயப்பன் கோயிலில் போகிறவங்கள்ட்ட கொடுத்துடணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.